பாருங்க, சீஷர்களை கூட அனுப்பும்போது இயேசு என்ன சொல்றாருன்னா, என் நாமத்தினால பிசாசுகள் துரத்திட்டு வாங்குங்கிறார். சீஷர்கள் 12 பேர் கூட இருக்கிறாங்க. 12 பேர் கூட இருக்கும்போது மத்தேயு 10ஆம் அதிகாரத்தில் அனுப்பிச்சுடுறாரு. அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து அனுப்பிச்சார். அதிகாரம் தான் அவருடைய நாமம். என் நாமத்தை யூஸ் பண்ணு கிளம்புனா இந்த 10 பேர் போறாங்க. போய் இவர் நாமத்தை யூஸ் பண்ணா இவர் வரல, ஆனா இவர் நாமத்தை யூஸ் பண்ண பிசாசு ஓடுது. ஓடி பயங்கரமா பார்த்தோன்னா பயங்கர சந்தோஷத்துல திரும்பி வந்து இயேசு கிட்ட சொல்றாங்க, ஐயா உங்க பேரை சொன்னா நாங்க சொன்னாலே பிசாசெல்லாம் என்ன பண்ணுது, ஓடுதுன்றாங்க. அப்போ இங்கதான் ரகசியத்தை சொல்லி கொடுக்குறாரு. நான் கொடுக்குற அதிகாரம் என் நாமத்தை நீ பயன்படுத்தினா நான் வந்தா என்ன நடக்குமோ அது என் நாமத்தை பயன்படுத்தினாலே நடக்கும். நியூ கவனன்ட்ல நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய ப்ரிவிலேஜ் என்னன்னா, ப்ரேயர் மெத்தட் மாறி இருக்குது, ஜெபம் மாறி இருக்குது. இப்போ பழைய ஏற்பாட்டிலலாம் ஜெபம் பண்ணும்போது எப்படி இருக்கும்னு கேளுங்க. பழைய ஏற்பாட்டிலலாம் ஜெபம் பண்ணும்போது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி திரும்பி அவங்க என்னை நோக்கி கூப்பிட்டா அப்பொழுது நான் அவர்களுக்கு செவி கொடுத்து, நீ ரெட்டுடுத்தி சாம்பல்லாம் உட்கார்ந்து உபவாசம் போட்டு உன்னை கரெக்ட் பண்ணிட்டு நீ என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணினா அப்பொழுது நான் அவளுடைய ஜெபத்தை கேட்கறதுக்கே இவ்வளோ கண்டிஷன் இருந்துச்சு. நீ யாரு, நீ சரியாயிட்டியா, மனம் திரும்பிட்டியா, எல்லாம் ஒப்புரவாயிட்டியா, அறிக்கை செஞ்சிட்டியா, உபவாசம் போட்டியா, உன்னை நீ தாழ்த்தினியா, இவ்வளோலாம் பண்ணி இதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா உன் ஜெபத்தை நான் கேட்டு அதுக்கப்புறம் தேசத்துக்கு என்ன பண்ணுவேன், சேமத்தை கட்டளையிடுவேன். இது ஓல்டு கவனன்ட் ப்ரேயர். இப்போ இதை வச்சுட்டு 7 நாள் உபவாச ஜெபம் போடக்கூடாது, சரிங்களா? நியூ கவனன்ட் ப்ரேயர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து உன்னை என்னைக்கு தாழ்த்துறது, நீ என்னைக்கு நீ எல்லாம் சரியாகி அதுக்கப்புறம் வர்றது, அதுக்கு பதிலாக நான் ஒன்று சொல்கிறேன், என் நாமத்தை யூஸ் பண்ண. இங்கே உன் பரிசுத்தம், உன்னுடைய ஹிஸ்ட்ரி, உன்னோட பிஹேவியரு, நீ எப்பேற்பட்டாலும் நீ ஒழுங்கா இருந்திருக்கிறியா, உன்னுடைய தாளந்த பார்த்து நான் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர்ல, இயேசு நாமத்தை சொல்றதுனாலே உன் ஜெபத்துக்கு பதில் கிடைக்க போகிறது. Use my name. அப்போ ப்ரேயர் மெத்தட் மாறிடுச்சு. அந்த நாட்கள்ல அந்த உடன்படிக்கைக்கு கீழே வேறு விதமாக ஜெபித்தார்கள். இங்க ஜெபத்துக்கு மாத்துறாரு. அங்க வேறு விதமா ஆராதிச்சாங்க, இங்க ஆராதனை. உடன்படிக்கையினால பல விஷயங்கள் மாறி இருக்கு. இதை தெரியலனா நம்ம கன்ஃபியூஸ் பண்றோம். இதை தெரியலனா மாறி மாறி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஒரு நாள் நார்மலா ஜெபம் பண்ணுவோம், ஒரு நாள் கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணுவோம். உபவாசம் தப்பு கிடையாது, உங்களை தாழ்த்துறதும் தப்பு கிடையாது, உங்க வழிகளை மாத்திக்கிறதும் தப்பு கிடையாது. ஆனா இதெல்லாம் செஞ்சா கர்த்தர் கேட்பாருனீங்கன்னா தப்பு. புதிய உடன்படிக்கையில உங்களுடைய தகுதியின் அடிப்படையில் உங்கள் ஜெபத்திற்கு பதில் அல்ல, இயேசுவின் நாமத்தை பயன்படுத்துகிறதுனாலே நான் பதிலை பார்க்க போகிறேன். Know the power in the name of Jesus. இயேசுவின் நாமத்தை, இயேசு அதாவது சில இடங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்டேஷன்ல போறவங்களுக்கு தான் ஒரு நேமனுடைய பவர் தெரியும். இவர் அனுப்பிச்சு விட்டார், இவர் சொன்னார், இவர் சொல்லி நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எந்த மனுஷனும் நுழைய முடியாத இடத்துல நீங்க நுழைஞ்சிடலாம், just because you are using his name. ஒருத்தருடைய நேமை யூஸ் பண்றதுனால மற்றவங்களாம் கியூல நிற்கிறப்ப உங்களை உள்ள விடுறாங்கன்னா அது நீங்க யாரு, நீங்க எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உங்க குவாலிஃபிகேஷன்ல உங்களை ஒருத்தர் அனுப்பியிருக்கிறார்ல, அவருக்கு இருக்கிற மரியாதை உங்களுக்கு கொடுப்பாங்க. அவர் அனுப்பிச்சாருன்னா பேரை கேட்டோன்னா உட்காருங்க உட்காருங்க, நீங்க தான் வாங்க வாங்க. ஏன்னா அவர் இங்கேயும் சொல்லியிருக்கிறாரு, நம்மள்ட்டையும் சொல்லி விடுறாரு, இப்படி ஒருத்தர் அனுப்பிச்சு விட்றான்னு. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க பைபிள்ல பிதாட்டையும் சொல்றாரு, நம்மள்ட்டையும் சொல்றாரு. என் பேரை சொல்ல அப்பா கேட்பாருங்கிறாரு. உன் ஜெபத்துல என் பேரை சொல்லிப்பாரு, என் நாமத்தினால நீங்க கேட்டா அப்பா அவர் கொடுத்துருவாருன்னா நீங்களும் நானும் ஜெபத்துல எவ்வளவு போல்டா வரணும். தயக்கமே இருக்கக்கூடாது. அவருடைய நாமத்தை பயன்படுத்தி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் திறக்காத கதவுகள் எனக்கு திறப்பதாக, அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக. I believe in the name of Jesus. இயேசுவை நான் நம்புகிறேன். அப்போ இந்த வசனத்துல சொல்றாரு, அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒண்ணுமே என்ன பண்ண மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு. My God, இதுல அடுத்த வார்த்தை என் நாமத்தில்னு சொல்லிட்டாரா, அடுத்து சொல்றாரு கேட்டுக்கொள்வது எதுவோ, வாட்ஸோ எவர் you ask. இது வேற லெவல் பிரேயருங்க. என்ன வேணா கேளு, என் நாமத்தை யூஸ் பண்ணி கேளு, நடக்குதா இல்லையான்னு மாத்திரம் பாரு. என்ன வேணா கேளுங்கிறாரு, என் நாமத்தை யூஸ் பண்ணிக்கோ, என்ன வேணா கேளு. வாட்ஸோ எவர் you ask, கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நீ கேட்கறத கொடுப்பாருன்றாரு. இங்க அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் நீ கேட்கறது அவர் சித்தம். ஆமா.